Hi friends, welcome to Sakthi's samayal. Sakthi சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மொறுமொறுப்பான டைமண்ட் கார சிப்ஸ் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற பேர் உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். எல்லா தீபாவளிக்கும் எங்கள் வீட்டில் இந்த டைமண்ட் கார சிப்ஸு செய்வோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த டைமண்ட் கார சிப்ஸை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறது சொல்கிறாங்க. கோதுமை மாவு, மைதா மாவு, மிளகு சீரகம், உப்பு, வெண்ணெய். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கலர் பவுடர் சேர்த்துங்க. நல்லா காஞ்ச மிக்சி ஜாரில் மிளகு 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். சீரகம் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மிளகு சீரகத்தை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். மாவு கலக்கிறதுக்காக பவுல் எடுத்திருக்கேன். இதில் சலிச்ச மைதா மாவு அரை கப் சேர்க்குறேன். சலிச்ச கோதுமை மாவு அரை கப் சேர்க்குறேன். ஏற்கனவே கொர கொரப்பாக அரைச்சோம் பார்த்தீங்களா மிளகு சீரகம், அதையும் சேர்க்குறேன். இந்த சிப்ஸுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். இதில் வந்து கலர் பவுடர் கொஞ்சமாக சேர்க்குறேன். இது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இந்த வெண்ணெய் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இதை லேசாக சுட வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவை நல்லா கலந்துக்கிறேன். உருக்குன வெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் இந்த மாவோட சேர்க்குறேன். இந்த உருக்குன வெண்ணெய் இந்த மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுறேன். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை கெட்டியான பதத்தில் பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவை பிசைஞ்சிட்டு அந்த மாவில் இப்படி கையை வச்சு அழுத்தினோம்னா அந்த மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு பதமாக அந்த மாவை பிசைஞ்சிங்க. இதுக்கு பிறகு இந்த மாவை உடனடியாக சப்பாத்தி போல் போட போகிறோம். அதனால் அந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். பிரித்த மாவை நல்லா அழுத்தி உருண்டையாக உருட்டிக்கிறேன். இந்த சப்பாத்தி போடும்போது கட்டையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு உருண்டை எடுத்து வச்சு நம்ம எடுத்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் போட்டு இந்த மாவு வந்து மெல்லிசாக சப்பாத்தி போல் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இதை மெல்லிசான சப்பாத்தி போல் போட்டிருக்கேன். இது வெட்டுறதுக்காக ரெண்டு விதமான கட்டர் எடுத்திருக்கேன். ஒன்று பூ போல் உள்ள டிசைனு, இன்னொன்று சாதாரண உள்ளது. இன்றைக்கி நான் வந்து பூ போல் உள்ளதை பயன்படுத்தி தான் இதை கட் பண்ண போகிறேன். இதை வந்து டைமண்ட் டைப்பில் இதை வெட்டிக்கிறேன். இப்போ இதை வெட்டிட்டேன். இதை எடுக்கிற பாருங்க, இதேமாரி அழகாக வரும். இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால இதை போட்டு ரொம்ப நேரம் வச்சுருந்தோம்னா மாவு வந்து தளர்ந்து போயிடும். அதனால் இதை செஞ்ச உடனே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துங்க. இந்த சிப்ஸை பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். சூடு செக் பண்ணிக்கலாம். போட்ட உடனே மேலே எழுந்து வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான சூடு. இப்போ எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே சப்பாத்தி போல் போட்டு வெட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அதை ஒன்று ஒன்றா இது கூட சேர்க்குறேன். இதை வந்து 3-4 தடவை நல்லா பரட்டி விட்டு இந்த நல்லா வேக வச்சுக்கிறேன். இந்த சிப்ஸை சுற்றி வர பபிள்ஸ் அடங்கி சுத்தமாக சலசலப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை எடுக்கும் போது கலகலன்னு சத்தம் கேட்கும். இப்போ சூப்பரான டைமண்ட் கார சிப்ஸு ரெடி ஆகிட்டு. இந்த டைமண்ட் கார சிப்ஸை 10 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். இந்த டைமண்ட் கார சிப்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரியான புதுவிதமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.